அதாவது ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடர்பில் போட்டுட்ருக்கேன். அதில் வந்து என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வர்றேன். அதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 94வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து அதில் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாமா மக்களே? வாங்க பார்க்கலாம். அதாவது என்னுடைய பையன் வந்து காணா போயிட்டான். காணா போயிட்டான்னு சொல்லிட்டு நானும் எல்லா தெருவும் ஓடி ஓடி தேடி அழுது புலம்பி கடைசியில் பார்த்தா எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு மாரியம்மன் கோவில் இருக்குது. சின்ன கோவில் தான். சிலை நல்ல பெரிய சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு சுற்றி வந்து இடம்லாம் கிடையாது, சின்ன இடம்தான். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போய் உட்காந்து குங்குமத்தெல்லாம் முகத்தில் அப்பிக்கிட்டு உட்காந்துருக்கேன் மக்களே. அதை வந்து பக்கத்தில் ஒரு அக்கா வந்து சொல்லிட்டாங்க, உன் பையன் இங்கே இருக்கா வா அப்படின்னு சொல்லி என்னைய தேடி வந்து சொல்லி அதுக்கப்புறம் நான் ஓடியாந்தேன் மக்களே. அதில் தான் நான் ஃபைனலாக முடிச்சிருந்தேன். ஓகே மக்களே, வாங்க 94வது பகுதியில் என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எங்கள் மாமியார் வந்து ரொம்ப முடியாமல் ஆயிட்டாங்க. ரொம்ப முடியாமல் இருக்கவும் என்ன பண்ணோம், பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோம் மக்களே. கூட்டிகிட்டு போயிட்டோம். அவங்களுக்கு வந்து இந்த தொண்டையில் தான் பிரச்சனை. தொண்டையில் பிரச்சனை பார்த்திங்கன்னா என் மகனுக்கு அப்போ ஒரு வயசு இருக்கும், ஒரு வயசு இருக்கும். எங்கள் பெரியக்கா வந்து மதுரையில் இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி அத்தைக்கு முடியலைக்கா அப்படின்னு சொன்னோடனே, சரிப்பா வேறு என்ன பண்ணுறது, ஜிஹெச்சில் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லவும், சரி நாங்களும் நானே மாமாவும் முடிவு பண்ணி பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்தாச்சு. கூட்டிகிட்டு போனால் அவங்க பார்த்தா ட்ரீட்மெண்ட் பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனால் ரொம்ப முடியாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பெட்டில் சேர்த்துட்டாங்க மக்களே. சரின்னு சொல்லிட்டு பெட்டில் சேர்த்தாச்சு. பெட்டில் சேர்த்துட்டோம். ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போனால் தான் எங்களுடைய வாழ்வாதாரம் வண்டி ஓடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு சூழ்நிலை. பார்த்தா என் பையன் ஒரு வயசு பையன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை எனக்கு. வந்து நான் ஒரு ஆளாக எப்படி ஆஸ்பத்திரிக்கும் போகணும், பிள்ளையும் பார்க்கணும், அதோட வந்து வீட்லேயும் சமைக்கணும், இப்படி ஒரு சூழ்நிலை. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு 4 தெருவு தள்ளி எங்கள் வீட்டுக்காரரோட தம்பி ஃபேமிலி இருக்காங்க. அப்போ நான் போய் சொல்கிறேன், இந்த மாதிரி முடியலை, அவங்கள அத்தைக்கு முடியலை, ஆஸ்பத்திரியில் பெட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. பெட்டில் சேர்க்க சொல்லிட்டாங்க, சேர்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து அப்போ குழந்த கிடையாது. குழந்தை இல்லாமல் இருக்கவும் அவங்க வந்து ஆஸ்பத்திரியில் அத்தைக்கு துணைக்கு இருந்தாங்க. துணைக்கு இருந்த உடனே நான் வந்து அத்தைக்கு சாப்பாடு, அவங்களுக்கு சாப்பாடு, என்னென்ன செய்யணுமோ எல்லாமே, துணிமணி துவைக்கிறதுலேருந்து எல்லாமே நான் பார்க்குறேன் மக்களே. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டார். நான் தான் என் பையன் ஒரு வயசு பையனை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், வீட்டுக்கு வர்றேன். ஒரு வயசு பையனா எப்படி இருப்பேன் நீங்களே பார்த்துக்கோங்க. அவனுக்கே சரியாக விவரம் தெரியாது. அந்த ஒரு வயசு ஆக போது அந்த ஸ்டேஜில் ஆதரவு கொடுக்கணும். எனக்கு வந்து துணைக்கு ஆள் இருக்கணும். ஆனால் எனக்கு துணைக்கு உதவிக்கு ஆள் இல்லை. ஆனால் நான் வந்து எங்கள் மாமியாரை பெட்டில் வச்சு பார்த்துட்ருக்கேன். பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் வர்றதுன்னா எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் மக்களே. போயிட்டு பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு, அக்காட்ட விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை எனக்கு. ஆனால் இந்த பையன் இருக்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு தூக்கிட்டே தான் போகிறேன், தூக்கிட்டே தான் வர்றேன். அழுகிறேன், இருக்கவே மாட்டேங்கிறேன். அதனால் ஒரு வயசு தானே பாவம், அவனுக்கு என்ன தெரியும். பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரேன். பார்த்தா இப்போ ஒரு தடவை துணி துவைக்கிறதுக்காக நான் போகிறேன் மக்களே. அங்கே அது வந்து பென அறை போல், அது எனக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குழந்தைய வச்சுக்கிட்டு நான் உக்காந்துருக்கேன், துணி அலசி கொடுத்துட்டு போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களாம் சத்தம் போட்டாங்க, என்ன நீ ஒரு வயசு பயலை கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு இப்படி செய்யக்கூடாதுமா அப்படின்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை. நம்ம பார்த்தாகணும் அப்படின்றதுல நான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்படியே அலக்களிக்கிறேன் மக்களே. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க வந்து அது என்னது துணிமணியெல்லாம் கொடுத்துட்டாங்க. நானும் எடுத்துக்கிட்டு சரி நம்ம வீட்டில் போய் கூட துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன், மறுநாள் போகிறேன் வாரேன், இப்படியே இருக்கேன் மக்களே. அவங்களுக்கு வந்து தொண்டையில் தான் அதிகமான சளி போல். அந்த இது என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கப்பு கப்பாக அப்படியே இது பண்ணி வச்சுருப்பாங்க. அது நான் தவறுன்னு சொல்லலை, கூட இருக்கிறவங்க அவங்க சின்ன மருமக அதை க்ளீன் பண்ணணும், சரிங்களா? அதானே உண்மை. நான் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு பிள்ளைய பார்த்துட்டு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே லொங்கு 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 லொங்குன்னு நான் ஓடுவேன். பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போனோடனே அங்கே இருந்தவங்கெல்லாம், ஏம்மா நீ கூட வச்சுருக்க அந்த பொண்ணு எதுவுமே பார்க்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டால், அவங்க அந்த சளி இதெல்லாம் ஒரு கோப்பை மாதிரி இருக்கும், அந்த கோப்பையில் அப்படியே வச்சுருப்பாங்க. 4-5 கோப்பை இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த கூட இருக்கிறவங்க எதுவுமே செய்ய மாட்றாங்க. நீ என்னம்மா நீயாவது கூட இருமா அப்படின்றாங்க. நான் கூட இருந்தால் பிள்ளைய பார்க்குறது யார்? வீட்டில் போய் இவங்களுக்கு சமைக்கணும், எங்களுக்கு சமைக்கணும், எல்லாமே நான் செய்யணும் மக்களே. செஞ்சு நான் எடுத்துகிட்டு வரணும். இங்கே நான் ஓரமாக உட்காந்தா வீட்டில் இருந்து யார் எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அவங்க வந்து அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் கிடையாது. என்ன செய்கிறாங்க, யாருன்னா கொழுந்தன் பொண்டாட்டி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டா, இந்த 5 ரூபாய் இது டோக்கன் ஒன்று கொடுப்பாங்க. ஒரு டோக்கன் உள்ளே ஒரு ஆளுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், போகும்போது அதை கொடுக்க போவேன்னு பார்த்தா அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆஸ்பத்திரியில் ஏதாவது ஒரு இடத்துல எங்கனையாவது அரட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் கூட என் கையில் கிடையாது. நான் போகும்போது வரும்போதெல்லாம் காசை கொடுத்து தான் உள்ளே போகிறேன், வெளியில் வர்றேன். இப்படியே போயிட்டுருக்கு மக்களே. இதுக்கு ஒரு முடிவு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற நேரத்தில் ஒரு பெரிய பிரச்சனை கிளம்புச்சு மக்களே. அது என்னன்னு சொல்லி நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் pon tamil story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் பார்க்குற அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.